அஹமது இல்லாஹி ரப்பி ஆலமீன் வசலாமோ அலா ரசூல் இல்லாஹி வ ஆலிஹி வஹ்பிஹி அஜ்மா இன் பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே அல்லாஹுடைய பேரருளால் ஃபஜருடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய ஆலயத்தை நாம் அனைவரும் ஒன்று திரண்டிருக்கிறோம் இந்த தருணத்தில் தவறாக புரிந்து கொள்ளப்பட்ட நபிமொழிகள் என்ற ஒரு தலைப்பில் நாம் அன்றாட வாழ்க்கையில் நாம் அதிகமாக கேள்விப்பட்ட சில நபிமொழிகள் அந்த நபிமொழிகளை நாம சில தவறான விளக்கங்களை மார்க்கம் சொல்லித்தராத ஒரு சில விளக்கங்களை புரிந்து கொண்டு அப்படிப்பட்ட அந்த நபிமொழிகளுக்கு உண்மையில் குரானும் ஹதீஸும் சொன்ன விளக்கங்கள் என்ன என்பதை அல்லாவுடைய உதவியினால் தொடர்ச்சியாக நாம் பார்ப்பதற்கு முயற்சி செய்வோம் அதில் முதலாவதாக நாம் இன்றைக்கு பார்க்கக்கூடிய நபிமொழி சஹி புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது நபிகள் நாயகம் சல்லல்லாஹு வளைவசல்லம் அவர்கள் அல்லாவுடைய திருப்பெயர்கள் சம்பந்தமாக அல்லாவுக்கே என்று இருக்கக்கூடிய உரித்தான பெயர்கள் தொடர்பாக ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார்கள் அந்த செய்தியை பார்ப்பதற்கு முன்பு திருக்குறானில் பார்க்கலாம் ஏழாவது அத்தியாயம் நூற்றி எண்பதாவது வசனம் பதினேழாவது அத்தியாயம் நூற்றி பத்தாவது வசனம் இருபதாவது அத்தியாயம் எட்டாவது வசனம் என்ற இந்த மூன்று இடத்தில் அல்லாவுக்கு அழகிய பெயர்கள் இருக்கிறது என்பது தொடர்பாக அல்லாஹ் சொல்லுகிறான் அதன் மூலம் நீங்கள் அல்லாஹு இடத்தில் உங்களுடைய தேவைகளை கேளுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான் அடுத்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான் லாகிலாக இல்லாஹுவ அஸ்மா உல் ஹஸ் அவனை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாரும் இல்லை அவனுக்கு அழகிய திருப்பெயர்கள் இருக்கிறது இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான் பதினேழாவது அத்தியாயம் நூற்றி பத்தாவது வசனத்தில் அல்லாஹ் பேசுகிறான் குல் நபிய நீங்கள் சொல்லுங்கள் அல்லாஹ் ரப்புல்லாலுமே பற்றி குல் அல்லாஹ் என்று நீங்கள் அழையுங்கள் ரஹ்மான் ரஹ்மான் என்று நீங்கள் அலையுங்கள் நீங்கள் எப்படி அழைத்தாலும் அல்லாவுக்கு பல திருப்பெயர்கள் இருக்கிறது என்றும் அல்லாஹ் திருக்குறானிலே பேசுகிறான் இறைவனுடைய திருப்பெயர்களுக்கு என்று ஒரு சில நம்பிக்கைகளையும் ஒரு சில பண்புகளையும் நமக்கு மார்க்கம் சொல்லி தருகிறது அது தொடர்பாக நபிகளார் சொன்ன சஹி புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஆதாரபூர்வமான ஒரு நபிமொழி நபிகளார் சொன்னார்கள் லில்லாஹில் அல்லாவுக்கு அல்லாவுக்கு தொண்ணூத்தி ஒன்பது திருப்பெயர்கள் இருக்கிறது சில அறிவிப்பு எப்படி வருதுன்னா நூறில் ஒன்று இல்லாமல் அப்படின்னு ஒரு சில வார்த்தை எல்லாம் ரசூலா சொல்றாங்க இப்ப தொண்ணூத்தி ஒன்பது பெயர்கள் அல்லாவுக்கு இருக்கிறது இப்ப இதுல பிரச்சனை இல்லை மண் அஹ்ஸாஹல் ஜன்னா யார் அதை மனநம் செய்து கொள்கிறார்களோ அவர்கள் சொர்க்கம் நுழைவார்கள் இந்த அதிசை நம்ம பிரபலியமாக பல நேரங்களில் பல சொற்பொழிவுகள் நம்ம கேள்விப்பட்டிருப்போம் படித்திருப்போம் ஆனால் இதை இந்த செய்தியை பல மக்கள் எப்படி புரிந்து வைத்திருக்கிறார்கள் என்றால் மனனம் பண்ணிட்டா சொர்க்கம் பெறலாம் இந்த மனநம் பண்ணிவிட்டால் சொர்க்கம் போகலாம் என்ற இந்த தத்துவம் இருக்கிறது அது அந்த தத்துவத்தை சொல்லி தருவதற்கு வரல யாருக்கு கொஞ்சம் மெமரி போர் கூட இருக்குதோ ஞாபக சக்தி கூட இருக்கோ எல்லாம் போயிருவாங்கன்னு கருத்து வரும் ஞாபக சக்தி யாருக்கெல்லாம் கொஞ்சம் குறைவாக இருக்கிறதோ அவர்களெல்லாம் எல்லாம் இந்த காரியத்தில் தடுத்து நிறுத்தப்படுவார்கள் என்ற கருத்தை இந்த செய்தி விதைப்பதை போன்ற ஒரு செய்தி தருகிறது ஆனால் வார்த்தை என்ன வருது மண் அஹா யார் அதை பாதுகாத்து வைத்திருக்கிறாரோ அப்படின்னு வருது உண்மையிலேயே இந்த வசன இந்த ஹதீஸுக்கான ஒரு பொருளாக நாம் எதை புரிந்து கொள்ளலாம் என்றால் நீங்கள் குரான் ஹதீஸிலிருந்து பார்க்கலாம் அல்லாஹுடைய பண்புகளை யார் ஏற்றுக் கொள்கிறார்களோ அல்லாஹுடைய திருப்பெயர்களை யார் ஈமான் கொள்கிறார்களோ அவர்கள் சொர்க்கம் நுழைவார்கள் என்பதுதான் இந்த ஹதீஸினுடைய விளக்கமே தவிர மனநம் செய்பவர்களுக்கெல்லாம் சொர்க்கம் என்று மார்க்கம் சொல்லல ரஹ்மான் ரஹீம் அலிக் குத்தூஸ் என்று பேர் இருக்கு எனக்கு தொண்ணூத்தி ஒன்பது பேரும் தெரியும் கடகடன் வந்துரும் அர்த்தத்தோடு கூட சொல்லிடலாம் அப்படின்னு சொல்பவர்கள் சொர்க்கம் நுழைவதாக அந்த அதி சொல்லல அல்லாவுடைய தொண்ணூத்தி ஒன்பது பேர்களும் எனக்கு தெரியும் அதனுடைய எல்லா பண்புகளையும் குணத்தையும் நான் நம்புகிறேன் அது ஒண்ணு கூட நான் மறுக்கல அது எல்லாவற்றையும் நான் ஏற்றுக்கொண்டிருக்கிறேன் என்று யார் சொல்லுவாரோ அவரைத்தான் அந்த ஹதீஸ் சொல்லுகிறது சொர்க்கத்திற்குரிய நபர் என்று பேசுகிறது பார்க்கலாம் ரசூல்லாவுடைய காலத்துல இந்த மக்க காஃபிர்கள் இருந்தாங்க நபிகளார் எந்த சமூக மக்கள் மத்தியில பிறந்தார்களோ அந்த மக்கள் அல்லாவை வணங்கினார்கள் அல்லாவை நம்பினார்கள் எப்படி நம்பினார்கள் என்றால் மற்ற மற்ற யூத நம்பிக்கை கொஞ்சம் பலமா இருந்துச்சு யூதர்களுக்கு வேதம் வழங்கப்பட்டதா இல்லையா நபிமார்கள் வந்தார்களா இல்லையா அப்படி நபிமார்கள் வந்த வேதம் வழங்கப்பட்ட அந்த வந்து அல்லாஹவை நம்பியதை விட மக்கா காப்பீர் கொஞ்சம் கூடுதலாவே நம்பணும் அதாவது அல்லா திருக்குறானில் சொல்கிறான் அல்லாஹவை கண்ணியப்படுத்த வேண்டிய விதத்தில் இந்த யூத கிருத்தவர்கள் கண்ணியப்படுத்தல அல்லாவுடைய கை சொல்லுவான் அல்லாவுடைய கை கட்டப்பட்டிருக்கிறது அல்லாஹ் ஒன்னும் தெரியாது அல்லாஹ் தான் பல கடவுள்கள் ஒரு கடவுளுமா இதான் யூத கிறிஸ்தவர்களுடைய நம்பிக்கை ஆனால் நீங்கள் மக்கா காவியர்கள்ட்ட நீங்கள் கேட்டு பார்த்தால் திருக்குறான் சொல்கிறது வானத்தை படைத்தது யார் என்றவர்கள்ட்ட நீங்கள் கேளுங்க சூழ் அல்லாஹ் அல்லாஹ் தான் என்றவர்கள் உறுதியிட்டு சொல்வார்கள் பூமியை படைத்தது யார் மரம் செடி கொடிகளை நட்டி வைத்தது யார் அரிசினுடைய அதிபதி யார் என்றவர்கள்ட்ட கேளுங்க அல்லாஹ் தான் சொல்லுவாங்க ஒரு நாள் அவங்க மாற்றி பேச மாட்டாங்க மக்கா காவியர்கள் அல்லாகவே எல்லா சூழ்நிலையிலும் அல்லாஹ் தான் எல்லாவற்றையும் படைத்தான் உணவளிக்கிறான் வானத்திலிருந்து மலையை இறக்குகிறான் புற்பூண்டுகளை முளைக்க வைக்கிறான் இந்த நம்பிக்கையில் அழுத்தம் திருத்தமாக இருந்த அந்த மக்கள் எதை மறுத்தாங்க தெரியுமா அல்லாஹுடைய பண்புகளும் மறுத்தாங்க அல்லாஹ் இருக்கிறான் பாவம் பேராற்றல் கொண்டவன் மிகப்பெரிய ஆற்றல் கொண்டவன் அல்லா இதை ஏற்றுக்கிட்டு அந்த மக்கள் அல்லாஹ்வுடைய பண்புகளை ஏற்றுக்கொள்ள அவங்க மறுத்து விட்டார்கள் அல்லாஹ் அருளாளன் என்பதை அவங்க ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க பார்க்கலாம் ரசூல் சுரளாகுலேஷன் அவர்கள் உதைபியா உடன்படிக்கையில் வந்தாங்க அப்போ உதவிய உடன்படிக்கைக்கு ரசூலா சில வாசகங்களை எல்லாம் சகாபாக்கள் மூலமாக எழுத சொல்லி கொடுக்கிறாங்க இப்ப எதிரணியில் மக்கா காஃபியர்கள் குறைசிகளின் தலைவராக ஒருவர் வருகிறார் வந்து அவர் சுகைப் என்ன சொல்கிறார் என்றால் பார்த்து விட்டு என்ன போட்டிருக்கீங்க பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் அளவில்லா பேரருள் கொண்டவன் நிகரில்லா அன்பாளன் அந்த அல்லாஹ்வின் பெயரால் அப்படின்னு போட்டிருக்கீங்களே எங்களுக்கு அல்லாவை தெரியும் ரகுமான தெரியாதுன்னு யாரை தெரியும் அல்லது எங்களுக்கு தெரியும் ரகுமான எங்களுக்கு தெரியாது ரஹீம் எங்களுக்கு தெரியாது ஒப்பந்தம் எடுக்காத வரை ரகுமான தனி தூதரவர்கள் கிடையாது ரஹீம் என்பது தனி கடவுள் கிடையாது அந்த ஒரு இறைவனுக்கு நாம சொல்லக்கூடிய பெயர் அப்ப அந்த பண்பை அவன் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றாலும் அவன் ரஹ்மான் தான் ரஹீம் தான் நபிகளார் அந்த பெயரை எடுக்க சொல்றான் எடுத்துதான் ஒப்பந்தமே கையெழுத்திடப்படுகிறது

அல்லாவுடைய பண்புகளை குணாதிசயங்களை அல்லாவுடைய குணங்களை ஏற்றுக் இடத்தில் இல்லை அதனால தான் அல்லாஹ் அவனுக்கு யா இறை அவன் மட்டும் இறை மறுப்பாளன் கிடையாது அல்லாவுடைய பண்புகளை தன்மைகளை ஏற்க மறுத்து விட்டான் தான் நபிகளார் சொன்னார்கள் அல்லாவுடைய திருப்பெயர்களை அவனுடைய பண்புகளை குணாதிசயங்களை எவன் ஏற்றுக்கொள்கிறானோ உளப்பூர்வமாக நம்புகிறானோ அவன் நாளை மறுமை நாளில் சொர்க்கம் நுழைவான் என்பதை இந்த செய்தி சொல்கிறது நீங்கள் பார்க்கலாம் இன்னைக்கு நிறைய மக்கள் நம்மளே நீங்க பார்க்கலாம் முஸ்லிமான மக்கள் அல்லாவே ரஹ்மான் என்பார்கள் ரஹீம் என்பார்கள் எல்லா விதமான பண்புகளையும் ஏற்றுக்கொண்டிருப்பார்கள் அல்லாவை மன்னிப்பவன் என்பார்கள் ஒரு ஏதோ ஒரு சில பாவங்களை செய்துவிட்டு ஒரு தர்காவை நோக்கியோ மகான்களை நோக்கியோ போய் நிற்பாங்க இப்ப அல்லா மன்னிக்கிறவன் தானப்பா அல்லாஹ் மன்னிப்பான் என் பாவன் என் பாவத்தினுடைய கடுமை பெருசு என் பாவத்தை அவன் மன்னிப்பானே தெரியாது அல்லாந்தான் நான் இந்த மகான்கிட்ட வந்துட்டேன் அப்ப அல்லாஹ் மன்னிக்க மாட்டானே எவனும் மன்னிக்க மாட்டானு எனக்கான அர்த்தம் நீ அல்லாஹ் மன்னிக்க மாட்டான் என்று முடிவெடுத்துவிட்டு நீ யாரிடத்தில் செல்கிறாள் ஒரு படைப்படத்தில் செல்கிறாய் அப்ப இறைவனுடைய ஒரு பண்பை நீ மறுத்து விட்டாய் இவர்கள் அல்லாஹ்வுடைய பார்வையில் காஃபியர்கள் அதே மாதிரி நீங்கள் பார்க்கலாம் அல்லாஹ் ரஹுமான்னு சொல்லிக்குவாங்க ஒரு பிரச்சனை வராத வரைக்கும் அல்லாஹ் ரஹ்மானா தெரியும் ஒரு பிரச்சனை வந்துருச்சுனு இங்கே என் பிள்ள மட்டும்தான் உன் கண்ணுக்கு தெரிஞ்சுதாம்மா எப்படி பேசுவான் ஊர்ல வேற உனக்கு புள்ள கண்ணுக்கே தெரியல எத்தனையோ பிள்ளைங்க ஊர் உலகத்துல வளர்த்தான் செய்யறாங்க என் உனக்கு மட்டும்தான் கொள்ளணும் என்ன ரகுமான் இதை அழக சர்வசாதனம் கேட்டுருவாங்க சில மக்கள் வெளிப்படையா கேட்பாங்க சில மக்கள் மறைமுகமாக மனதுக்குள்ள கேட்பாங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க ஆனா நல்லாக்கு என் தான் பிடிச்சிருக்கு எப்படின்னா என்ன அர்த்தம் அல்லாஹ் ரிலே ரஹ்மானாக ஏற்றுக்கொள்கிற மனநிலை அவர்களுக்கு இல்லை இப்போ பிரச்சனைக்குரிய பாதிப்புக்குரிய சூழ்நிலை வரும்பொழுது இறைவனுடைய பண்புகளை மறுக்கிறார்களே இவர்களை இஸ்லாமிய மார்க்கம் மிக கடுமையான முறையில் விமர்சனம் செய்கிறது மறுமையில் கடும் தண்டனைக்குரிய கடும் விசாரணைக்குரிய மனிதர்களாக சொல்கிறது வந்த அந்த அல்லாவுடைய பெயர்களை ஏற்றுக்கொள்வதுதான் அந்த சொர்க்கத்திற்கான அடித்தளம் அல்லாஹிய ரஹ்மான் என்று ஏற்றுக்கொண்டால் மௌத்து வரை இருக்கணும் உங்களுக்கு பல கஷ்டத்தை எல்லாம் கொடுப்பான் கஷ்டத்தை கொடுத்தாலும் ரஹ்மான் சொல்லணும் உங்களுக்கு பல துன்பங்களை துக்ககரமான நிகழ்வுகளை எல்லாம் தருவான் ரஹ்மான் என்று சொல்லணும் அல்லாஹவை கஃபார் மன்னிப்பவன் என்று நீங்கள் ஏற்றால் மௌத் வரைக்கும் இருக்கணும் அல்லாஹவை நீங்கள் ரஸாக் உணவளிப்பவன் என்று நீங்கள் ஏற்றால் மரணிக்கின்ற வரை அந்த நிலை இருக்கணும் கொஞ்ச காலத்துக்கு ஒரு நேரம் அல்லாஹ் வறுமையை கொடுத்தவன என்ன அல்லாஹ் தந்தா எங்களுக்கெல்லாம் ஒண்ணுமே கிடைக்கல பாக்கியங்களே இல்ல தப்பு தவறுகள் குற்றங்குறைகள் செய்வோம்னா ஊர்ல நிம்மதியா இருக்கிறோம் நாங்க தான் வறுமையில இருக்கிறோம் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம் என்று நீங்கள் ஒரு வார்த்தையை பேசுவீர்களே ஆனால் அல்லாஹ்வுடைய பண்பில் ஒரு காரியத்தை நீங்கள் மறுக்கிற இடத்தில் இருக்கிறீர்கள் இதைத்தான் நபிகளார் சொல்லித் தருகிறார்கள் அல்லாவுக்கு அழகிய பெயர்கள் தொண்ணூற்றி ஒன்பது பெயர்கள் இருக்கிறது மன் அஹஸ் யார் அதை தன் உள்ளத்தில் பாதுகாத்துக் கொள்கிறார்களோ என்றால் அந்த பண்புகளை ஏற்று அதை உளப்பூர்வமாக நம்பி ரஹ்மான் நான் மாற்றம் சொல்லவே மாட்டேன் ரஹீம் என்பதில் மாற்றம் சொல்ல மாட்டேன் ரவுஃப் என்பதில் மாற்றம் சொல்ல மாட்டேன் மாலிக்குள் அம்லாக்கு மாலிக்குள் முல்க் என்பதில் மாற்றம் சொல்ல மாட்டேன் என்று இறைவனுடைய அந்த திருப்பெயர்களுடைய பண்புகளை எல்லாம் ஏற்று நம்பிக்கை கொள்வதில் யார் செய்கிறார்களோ அவர்கள் நாளை மறுமை நாளில் அதன் வாயிலாக சொர்க்கம் நுழைந்து விடலாம் என்றுதான் சொல்லுகிறதை தவிர வெறும் மனப்பாடத்துக்கு சொல்லி பேர் தெரியுதா நீ சொர்க்கத்துக்கு இந்த கருத்தை இஸ்லாம் செய்து விட்டால் சொர்க்கம் என்கிற கருத்தை எங்கேயுமே இஸ்லாம் சொல்லல வேறு சில காரியங்களுக்கு மனனம் செய்வதற்கு இஸ்லாம் முக்கியத்துவம் கொடுக்குது குரானுடைய வசனங்களை யார் மனனம் செய்கிறார்களோ அவர்கள் கண்ணியம் மிக்க வானவர்களுக்கு ஒப்பானவர்கள் என்று அல்லாஹுடைய தூதவர்கள் சொன்னார்கள் மார்க்க செய்திகளை சாக்கள் பார்க்கலாம் அபு குரேரா ரத்தியல்லானவர்கள் நபிகளாருடைய எத்தனையோ பல பொன்மொழிகளை எல்லாம் மனம் செய்திருக்கிறார்கள் மனனம் செய்வதற்கு முக்கியத்துவம் இருக்குது ஆனால் மனநம் செஞ்சது மட்டும் ஒருவரை சொர்க்கத்திற்கு சேர்க்கும் என்ற செய்தி இதை சொல்லித்தரவில்லை அந்த ஆழமான பெயர்களை அர்த்தத்திற்குரிய அந்த பெயர்களை உலபூர்வமாக ஏற்று யார் ஈமான் கொள்கிறார்களோ அவர்களை சொர்க்கத்திற்குரியவர்கள் என்று மார்க்கம் சொல்லித்தருகிறது அந்த அடிப்படையில் இந்த செய்தியினுடைய சரியான விளக்கத்தை புரிந்தவர்களாக நாம் வாழ்வோம் இதனுடைய தொடர் செய்திகளை வரக்கூடிய காலங்களில் நாம் அறிந்து கொள்வோம் ஆலமின் அசலாம் வலைக்கம் வஹமத்